ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்கு மறக்காமல் லைக்கை தட்டி விட்டு பாருங்கள். அப்புறம் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் பெட் மார்க்கெட் போயிருந்தேன். ஸோ பாக்கெட்ஸ் வாங்க சூப்பராக இருந்துச்சு. நிறைய ஃபிஷ்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி மாலி ஃபிஷ்ஷு வாங்குறதுக்கு. ஸோ நான் ரொம்ப நாள் வளர்த்துருக்கேன் மாலி ஃபிஷ்ஷு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாலி ஃபிஷ் வளர்க்க. ஸோ பீட்டா ஃபிஷ் தான் வாங்கலாம்னு நினச்சேன். ஸோ எனக்கு மாலி ஃபிஷ் பார்க்கறதுல மாலி ஃபிஷ் தான் வாங்கிட்டேன். ஸோ நம்மக்கிட்டே அஞ்சு மாலி தான் இருக்குது. இதுக்கெல்லாம் ஃபுல்லாக குட்டி மாலி. ஸோ பார்க்கவே அழகாக இருந்துச்சு பார்க்க, அதான் வாங்கிட்டேன். நம்ம மாலியை பாருங்கள். ஸோ எல்லாம் சோர்ந்து போயிருக்காங்க. நான் ஃபுட்டே போடல. ஸோ டைம் பார்த்தீங்கன்னா டென் கிளாக் ஆகுது. ஸோ வாங்க, மார்னிங் டென் கிளாக் ஆகுது. ஸோ ஃபுட்டு போடலாம், எப்படி தேக்டிவாக சாப்பிட்றாங்க பாருங்கள். ஸோ நம்ம சேனலை மறக்காம புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே ஷோ ஆகும். ஸோ மறக்காமல் இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாலையும் வீடியோ அப்லோட் பண்ணுவோம், அதுலேயும் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, thank you so much. மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா நான் போடுற கண்டென்ட்லாம் உங்களுக்கு உடனே மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. நெக்ஸ்ட் கண்டென்ட்டில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பை.